வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நடந்துட்டு இருக்க ராஜா ராணி டாஸ்கில் தமிழ் வார்த்தைகள் தெரியாதனால ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுது, அதனால பிரச்சனைகள் வருது அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Soundharya வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை லைக் செங்கோலுக்கு பதிலாக வந்து குச்சி அப்படின்றவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து பாய்ஸ் டீமில் இருந்த தீபக் எல்லாருமே வந்து நோட் பண்ணி செங்கோலை வந்து குச்சின்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி செம்மையாக வந்து கலாய்ப்பாங்க. உடனே வந்து Soundharya வந்து ட்ரிகர் ஆகி, இல்லை இல்லை நீங்கள் அப்படியெல்லாம் கலாய்க்கக்கூடாது, தெரில அப்படின்னா சொல்லிக் கொடுக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி இதை வச்செல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே தீபக் வந்து என்ன சொல்லுவார்னா, நீங்கள் இந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஏன்னா இந்த டாஸ்கில் நம்ம டாஸ்க் படி விளையாடணும் அப்படின்றத வந்து எல்லாரும் மைண்ட் செட்லையும் இருக்குது. அதே மாதிரி தீபக் வந்து இந்த வாரம் நாமினேஷனில் இல்லைன்னு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா பவர் அவருக்கு கிடைச்ச மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. பட் இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அவர் நியாயமாக தான் வந்து பேசுகிறாரு. ஸோ ஒரு வார்த்தை தெரியலன்ற பட்சத்தில் அதை தெரிஞ்சுட்டு நம்ம பேசணும். பட் தெரியாமல் ஸ்டில் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் மாட்டிப்போம் அப்படின்றத வந்து அவர் தெளிவாக வந்து சொல்கிறாரு. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அது எனக்கு எனக்கு கவலையே கிடையாது அப்படின்ற மாதிரி தீபக் வந்து சொல்லிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீமில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the characters வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the character வர மாதிரி இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் the character வராமல் அவங்க வந்து இந்த நாட்டில் ஏதாவது வந்து சதியை கலப்பணும், குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பாய்ஸ் டீமில் இருக்கிற இந்த பக்கம் அரசில் இருக்கிற ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ராணி, நல்ல படைத்தளபதி, நல்ல மக்கள் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுவார். உடனே வந்து ராணிக்கு வந்து கோவம் வந்துடும். இப்போ நீங்கள் கலாய்க்கலையா, இப்போ நீங்கள் கலாய்க்கலையா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ரெண்டு அரசுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் ஏற்படுது. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தினால ரெண்டு பேருக்கும் வந்து ஃபைட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Which means ஒரு போர், ரெண்டு நாட்டுக்குமான ஒரு போர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்த மாதிரி போர் அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வாய் சண்டையாக இருக்கா இல்லை வந்து அவங்க வந்து ரூல்ஸை மீறி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys.